வெத்தலை போட்டு நாக்கு சவக்கிற வயசில் எங்கள் மாமியார் கை சவக்கிறதுக்கு மருதாணியை பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த லீவு டைம் வந்தாலே அவங்க செய்கிற மொதல் வேலை இந்த மாதிரி மருதாணியெல்லாம் பறிச்சுட்டு எங்களுக்கு அரைச்சி கொடுத்துருவாங்க. நாங்கள் வச்சுக்குவோம். இந்த லீவு டயத்தில் தான் இது மாதிரி வைக்கலாம். ஏன்னா ஸ்கூல் டைம்னால ஒரு சில ஸ்கூலில் வந்து மருதாணி வச்சுட்டு போக அலோடு கிடையாது. அப்படி வைக்கணும்னாக்கா நம்ம பர்மிஷன் வாங்கி தான் வைக்கணும். இந்த மாதிரி லீவு டைம் எக்ஸாம் முடிஞ்சு ஊருக்கு வந்தாலே இந்த மாதிரி செஞ்சுருவாங்க. எத்தனை பேர் இது மாதிரி செஞ்சிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கோனெல்லாம் விட இந்த மாதிரி மருதாணி இயற்கை முறையில் நம்ம வீட்டிலையே பறித்து அரைச்சி வச்சோம்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? நான் இப்போ ஏன் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன்னா, இது வந்து ரொம்ப நல்லா செவக்கக்கூடிய அளவுக்கு எங்கள் மாமியார் சொல்கிற மெத்தடில் நான் மருதாணி அரைச்சேன்னா எப்போவுமே நல்லா கை செவந்துடும். ஒரு உடனே அரைச்சி ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருந்தாலே அந்தளவுக்கு செ கை வந்து சூப்பராக செவரும். அது எப்படி என்னென்ன ஆட் பண்ணி அரைக்கிறேங்கிறத இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பார்த்து அது மாதிரி செய்யுங்க. நான் ஒரு நாலு பேருக்கு மருதாணி பறித்து கொடுத்துருக்காங்க. அஞ்சு கிராம்பு வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸில் பாதி அளவு புளி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து குடால் தைலம் நாலு ட்ராப்பு ஊற்றிருக்கேன். ஒரு சில பேர் போட்டதுக்கு அப்புறம் மருதாணி வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த குடால் தைலம் வந்து ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து அரைக்கிறப்பவே நாலு ட்ராப்பு போட்டாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே மாற்றிக்கலாம் வேறு ஒரு பவுலில். மருதாணி வந்து மிக்சியில் அரைக்கிறப்போ ஒரு சில பேருக்கு திப்பி திப்பியாக வரும். நீங்கள் ஒரு ஒரு தடவை அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் இன்னொரு தடவை மறுவா ரெண்டு தடவை அரைச்சி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து நைஸாக வந்துடும். ஒரு இலை கூட கண்ணுக்கு படவே படாது. நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது, கம்மியாக ஊற்றணும். பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். இந்த பார்த்திங்களா, கை இப்பயே சவர ஆரம்பிச்சிட்டு வாங்க இதை நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். கையில் வந்து பார்த்திங்கனாக்கா நான் ரொம்ப பழைய ஸ்டைலில் ஒரு வட்டமாக ஒரு புள்ளியை நடுவில் வச்சு விட்டு அதுக்கு பக்கத்தில் துணைக்கு ஒரு குட்டி குட்டி புள்ளியை வச்சு விட்டு கை விரல்லையும் வச்சுட்டு கை நுனியில் நெவத்துலாம் பார்த்திங்கன்னா ஒரு தொப்பி போட்டு விட்டோம்னா செவந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குங்க. நீங்கள் கோன் போட்டு கிடைக்காத ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி நேச்சுரலாக மருதாணியை பறித்து அரைச்சி இந்த மாதிரி புள்ளி இந்த மாடலும் வரையாமல் புள்ளி வச்சு தொப்பி போட்டு அதை எடுத்துட்டு செவந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக கை இருக்குங்க. அந்த ஒரு ஒரு வாரத்துக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த தண்ணி பட பட கருத்து போகும். ஒரு வாரத்துக்கு சூப்பராக இருக்கும் கை. கொஞ்சம் ரொம்ப லேட்டாக தான் இது வந்து மருதாணி வந்து நிறம் வந்து கம்மியாகும். கோணு மாதிரி சடான்னு வந்து போகாது. பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு எடுத்தோடனே காமிக்கிறேன். இன்னும் நாளைக்கு நாளான்னைக்கெலாம் பார்த்திங்கன்னா இன்னும் கருத்துடும். நம்ம தண்ணி வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னாலே கை வந்து சவர ஆரம்பிச்சிரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் கிராம்பு, புளி, கோலால் தைலம், லெமன் நான் சொல்ல மறந்துட்டேன். முக்கியமாக லெமனையும் அதில் ஆட் பண்ணியிருந்தேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த லீவு நாளில் நம்ம வந்து பசங்களுக்கு இந்த மாதிரி வச்சு விட்டோம்னா அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நம்மளுக்கும் பொழுது போகும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.